எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு பாவக்காவை வச்சு கசக்கவே கசக்காத ஒரு சூப்பரான குழம்பு பண்ணலாமாங்க. இந்த காய் கசக்கிறதுனால தான் நிறைய பேர் நம்ம சாப்பிட மாட்டேங்கிறோம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் குழம்பு பண்ணி பாருங்கள், அடிக்கடி நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க, குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிட்டு அதில் ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்ச பாவக்காவை நடுவில் பெரிய விதை இருந்தால் அதை எடுத்துருங்க. 10 நிமிஷம் வதக்கி எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயில் இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, உளுத்த பருப்பு, வெந்தயம் இதை சேர்த்து பொரிய விட்டுட்டு 10 பல்லு பூண்டு நீல வாக்கில் வெட்டினது, ஒரு கொத்து கருவேப்பிலை இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டோட கலர் மாறி வரணும். அப்போ ஒரு வெங்காயத்தை ரஃபாக சாப் பண்ணது சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்த உடனேயே வந்து 2 தக்காளி கொர கொரன்னு அரைச்சதையும் சேர்த்துக்கலாம். அதை ஒரு வதக்கு வதக்கிட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 3லேருந்து 3.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தாங்க இது. அது கூட 2 டீஸ்பூன் மல்லித்தூளையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இந்த மசாலா எண்ணெயில் வதக்கி எடுத்துட்டோன்னே 1லேருந்து 1.5 கப்பு தண்ணி வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து கிரேவி கன்சிஸ்டன்சியில் வரணும். இந்த தண்ணியும் இந்த வெங்காயம் தக்காளியும் கிரேவி கன்சிஸ்டன்சியில் வரணும். ஸோ மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த கேப்பில் நான் புளி தண்ணி கரைச்சி எடுத்துக்கிறேங்க. ஒரு லெமன் சைஸ் புளியை தண்ணியில் போட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறமா வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. நான் சொன்ன கிரேவி கன்சிஸ்டன்சி. இப்போ வந்து நம்ம பாவக்காவை சேர்த்துக்கிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். பாவக்காவை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து அதோட கிரேவியோட அது மிக்ஸ் ஆக விடுங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம சுகர் இல்லைன்னா வந்து நாட்டு சர்க்கரை இது கூட சேர்த்துக்கணுங்க. இது மஸ்ட்டுங்க. அப்போ தான் டேஸ்ட் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் பாவக்காவை வதக்கும் போதே பாதி கசப்பு போயிடும். இந்த நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்ச அந்த புளி சேர்த்துட்டு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இந்த கேப்பில் வந்து தேங்காய் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். சின்ன துண்டு தேங்காய், 10 துண்டு தேங்காய், சோம்பு, கசகசா இதை சேர்த்து அரைச்சி 10 நிமிஷத்துக்கு அப்புறமா குழம்புல சேர்த்துட்டு சிம்மில் வந்து ஒரு 2 நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுங்க. நீங்கள் சிம்மில் வைக்கும்போது எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடும். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கெட்டியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுத்தமாக கசப்பு தெரியாது. இப்போ இதுக்கு நான் சைட் டிஷ் தாங்க பண்ணிகிட்ருக்கேன். இந்த குழம்புக்கு காராமணி பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். காராமணி யூகேல கிடைக்கிறதே கஷ்டங்க. ஸோ அதனால் அது கிடைக்கும் போதெல்லாம் நான் வாங்கி பண்ணிடுவேன். இந்த மாதிரி காரக்குழம்பு, பாவக்காய் குழம்புக்குலாம் அது நல்லாயிருக்கும் தேங்காய் பூ போட்டு பண்ணும்போது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதாங்க சமையல். பாவக்காய் குழம்பு, காராமணிக்காய், அப்பளம். நீங்களும் உங்கள் வீட்டில் அந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்திக்கு கூட நல்லாவே இருக்கும். எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my video.